உங்கள் பிரெயினை டெஸ்ட் பண்ணி பார்த்தலாம். மேலே தெரியுற இந்த இமேஜை பாருங்கள். இங்கே ஏபிசின்னு சொல்லி மொத்தம் ஒரு மூணு பேர் இருப்பாங்க. இந்த மூணு பேருக்குமே அடிபட்டிருக்கும். ஆனால் இதில் யாரோ ஒருத்தவங்களுக்கு அடியே படலை. அவங்க ஃபேக்காக அடிபட்ட மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது யாருன்னு சொல்லி இதில் இருக்க டீட்டெயில்ஸை வச்சு நீங்கள் கண்டுபிடிக்க போகிறீங்க. அதுக்கு நான் ஒரு பத்து செகண்ட் டைம் தரேங்க. அந்த டயத்துக்குள்ளே இந்த ஏபிசி இந்த மூணு பேர்த்தில் யார் அடிபட்ட மாதிரி பொய்யா நடிக்கிறாங்கன்னு சொல்லி கண்டுபிடிங்க பார்க்கலாம். ஓகே, வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு ஆன்சரை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஆன்சர்னு பார்த்தா ஏ தாங்க. எப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் நல்லா அவங்கள கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி பாருங்கள். அவங்க அடிபட்ட காலில் ஊண்டி அடிபடாத காலை லைட்டாக தூக்கி வச்சுருப்பாங்க. ஸோ இவங்க தான் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, யாருக்கும் அடிபட்ட மாதிரி பொய்யா நடிச்சுக்கிட்டு இருப்பாங்க தெரியாத அளவுக்கு. ஸோ ஆன்சர்னு பார்த்தா ஏ தாங்க கரெக்டு. ஓகே, பாய். நாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.